எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம அவுட்டோர் கார்டனில் தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஏழு எட்டு வருடங்கள் ஆகிருக்கும். அப்படி ஆகியிருந்தாலும் உங்களுக்கு பூக்கள் விடாது, காய்கள் காய்க்காது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதுக்கு என்ன ரெமெடி பண்ணலான்னு சொல்லி ஒரு சின்ன ஐடியா சொல்கிறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, மீன் அமிலம் பண்ணுற வேலை தாங்க அதெல்லாம். பாருங்கள், காட்டுறேன் பாருங்க.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்னை மரங்களில் மூன்று வகையான வேர்கள் இருக்குங்க. ஒரு வேர் பார்த்திங்கன்னா முற்றிய வேர்கள் பார்த்திங்கன்னா பிளாக் கலராக இருக்குங்க. மீடியம் வேர் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இளம் சிவப்பு நிறமாக இருக்குங்க. பிஞ்சு வேர்கள் பார்த்திங்கன்னா வெள்ளை கலராக இருக்கும், குருத்து மாதிரி இருக்குங்க. அதுக்கு நம்ம போகக்கூடாது. அந்த மாதிரி மீடியமான வேர்கள் இருக்குது இல்லைங்களா, பார்த்திங்கன்னா மெரூன் கலராக இருக்குது பாருங்கள். அந்த வேரை எடுத்துங்க, சின்னதாக குழியை தோண்டி நம்ம கட் பண்ணிக்கணுங்க. மேக்ஸிமம் எந்த வேரும் டேமேஜ் ஆகாத ஆகாத அளவுக்கு பண்ணிக்கோங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க, தெரியுதுங்களா? இப்போ இந்த வேர்கள் மூலமாக தான் நம்ம வந்து மீன் அமிலம் கொடுக்க போகிறோம். ஒரு சொட்டு கூட நம்ம மீன் அமிலத்தை வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். வாங்க காட்டுறேன். இதாங்க மீன் அமிலம். ஒன் is to ten ரேஷியோவுக்கு நீங்கள் எப்போதும் போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது புது அமிலம்னு சொல்கிறதுனால தான் ஒன் is ten போட்டாங்க. பழைய அமிலமாக இருந்ததுன்னா டூ is to ten போட்டுக்கலாங்க, நம்ம விருப்பம் தாங்க இது. பாருங்கள், இந்த வேர்கள் கட் பண்ணிவிட்டு இந்த பாலி பேக்கில் உங்களுக்கு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் வேர்கள் வச்சு நல்லா டைட்டாக கட் பண்ணணுங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். பாருங்கள், நல்லா கட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். நல்லா ரோப் வச்சு கட்டிக்கோங்க, காற்று போகாத அளவுக்கு கட்டிக்கோங்க. டூ ஆர் த்ரீ டேஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன் அமிலத்தை இந்த வேர்கள் மூலமாக உறிஞ்சி மரத்துக்கு எடுத்துக்கோங்க. த்ரீ டேஸ்க்கு மேலே போச்சு பார்த்தீங்கன்னா அந்த கவர் பாலி பேக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே முழுவதும் அதுலேருந்து எடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. டைட்டாக கட்டினீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு காற்று புகாத அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு அப்போ தான் அந்த உரங்கள் அனைத்தும் அதை எடுக்குங்க. பாருங்கள், மேலே லைட்டாக மூடிக்கோங்க. வேறு எதுவும் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பக்கம் மூடிக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சதுங்க. ஒரு two or three three days பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே அதில் உறிஞ்சி எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ இந்த மரம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு வருடங்கள் மரம். போன முறைகள் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரு குலைக்கு மூன்றுலேருந்து ஐந்து காய்கள் தான் விட்டாங்க. இப்போ இந்த மரத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தாங்க மீன் அமிலம் கொடுத்தோங்க. இப்போ இதனுடைய காய்களுடைய வளர்ச்சிகளும் நல்லா இருக்குதுங்க. பூக்களும் அதிக அதிக அளவுக்கு கீழே கொட்டுறது இல்லைங்க. ஒரு குலைக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினெட்டு டு இருபது காய்கள் பிடிச்சிருக்கிறாங்க. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். பாருங்கள், தெரியுதுங்களா? இதாங்க மீன் அமிலத்தினுடைய ஸ்பெஷலுங்க. பார்த்தாலே தெரியுதுங்க. வாங்க, நம்மளோட வீட்டினுடைய இது பேக் சைடுங்க, அவுட்டோர் பகுதி பேக் சைடுங்க. நம்ம வீட்டினுடைய முன்பகுதியை இப்போ காட்டுறேன். அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடங்களான மரங்க. அதுங்க அதுகளுக்கு நல்ல காய்கள் கொடுத்துருக்குறாங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். காட்டுறேன், அப்புறம் காட்டுறேன் பாருங்கள்.
இது பாருங்கள், எட்டு வருடங்கள் மரம் தான். மீன் அமிலம் கொடுக்கும்பொழுது பார்த்திங்கன்னா குலைக்கு ஐந்து காய்கள் காய்ச்சது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய காய்கள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வீட்டுக்கு முன்புறமாக நான்கு மரங்கள் வச்சுருக்குறோங்க. இப்போ வீட்டுக்கு பேக் சைடு பார்த்திங்கன்னா நம்ம பண்ணை நிலத்தில் குளங்களோட உள்ள மரங்கள் பார்த்திங்க அப்படின்னா ஏழு எட்டு வருடங்கள் தான் ஆகுது. இந்த மரங்களுக்கு பார்த்திங்கன்னா பதினைந்து வருடங்கள் ஆகுதுங்க. வாங்க காய்க்கலாம். இந்த மரத்தினுடைய காய்ப்பினுடைய தன்மையை பாருங்கள். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு one and half year two இயராக பக்கம் நான் வந்து மீன் அமிலம் கொடுத்துட்ருக்குறேங்க வேர்கள் மூலமாக. பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள், ஒரு குலைக்கு கிட்டத்தட்ட இருபத்தைந்து டு முப்பது காய்கள் காய்ச்சிருக்கிறாங்க. பாருங்கள், இது ஒரு மரங்க. உங்களுக்கு சன்லைட்னால உங்களுக்கு ஷேடோ தெரியுறதுனால கிளியராக தெரியலிங்க. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், தெரியும். இந்த ஒவ்வொரு மரத்துலையும் பார்த்திங்கன்னா ப்ரெசன்ட் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இருநூற்றி ஐம்பது காய்கள் பக்கம் இருக்குங்க. மொத்தமாக எல்லாம் சேர்த்துங்க, இளநீரோடு சேர்த்து பார்த்திங்கன்னா இருநூற்றி ஐம்பது காய்கள் பக்கம் வருங்க மரத்தில். பாருங்கள், தெரியுங்க. இது வந்து சிவப்பு நிற தேங்காய்ங்க. எல்லாமே நாட்டு மரம் தாங்க, எதுவுமே குட்டை ரகம் கிடையாது. பாருங்கள், தெரியுதுங்களா? ஒரு குலைக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது காய்கள் வச்சுருக்குறாங்க. பார்த்தாலே தெரியுங்க உங்களுக்கு. வாங்க, நம்ம வீட்டில் முதல் முதல்ல காய்ச்ச மரத்தை காட்டுறோம் பாருங்கள். இவங்களுக்கு வயசு கிட்டத்தட்ட பதினஞ்சாக போதுங்க. பாருங்கள், காட்டுறோம் பாருங்கள். இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு குலைக்கு நாற்பது டு நாற்பது நாற்பத்தைந்து காய்கள் பக்கம் வச்சுருக்காங்க. Forty to forty five coconut வச்சுருக்காங்க ஒரு ஒரு குலைக்கும். பாருங்கள், நல்லா தெரியுங்க. இது கொஞ்சம் இளசிவப்பு நிறமான காய்கள் தாங்க. இவங்களுக்கு பதினஞ்சு வருடம் ஆகுதுங்க. எல்லாமே மீன் அமிலம் கொடுத்ததுக்கப்புறம் தான் இவங்க இவ்வளோ காய்கள் வச்சுருக்குறாங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.